அந்த வாட்டுன்னு
என்ன பழக்கம் அது?
ஏங்க பண்ண ஏகா ஏ முண்டை
எட்டாம் நாள் அம்மா வீட்டுக்கு போறாங்க தாலியா இருக்க முடியாது.
குடும்பம் மனா தெரியும்.
எங்க தாண்டி போற? அடங்குறியா? ஒரு பொம்பளைய பிறந்தா அடக்க இருக்கணும்.
நான்
இவ அடங்குறாள் பாரு, மாணவரி எப்படி சுத்துறா பாரு. இவ பாரு அவளுக்கு.
ஏய் ஒரு திட்டு வந்துக்குதா? ஒரு சப்சிடரி போட்டு எப்படி வரும் தெரியலையா?
ஐயோ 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 ஐயோ.
உன் இஷ்டத்துக்கு போட்டு வச்சு உன் இஷ்டத்துக்கு லிப்ட் வச்சு வாய் இழுப்புக்குன்னு கேப்பார் கிடையாதா? ஏ கட்டை கேப்பார் கிடையாது. கட்டை முண்டை இவ கண்டா அவ முண்டை
ஓடி தேவையான அப்படி கீசிக்கிட்டு ஆடுறாளுங்க.
என்னத்துக்கு ஒரு அடக்கு ஒரு நிலை இருக்குதா?
ஐயோ ஐயோ, என்ன என்ன இல்ல என்ன இருக்குடா,
என்ன இருக்குது கட்ட? என்ன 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 என்ன?
ஐயோ, வானாண்டி வானாண்டி வானாண்டி. டேய் வானாண்டி வானாண்டி.
என்ன இல்லை.
அவ்வளவுதான் பேக் வச்சு சொல்றேன் கேக்குது நியாயமா சொல்லு.
நீ கண்ட இவ முண்டை வா.
ஒரு பொம்பளைய பிறந்தா
பீலி பண்ண பீலி அப்புறம்.
தூக்கி நான் தூக்கி
ஏய் அவ பிளேட் எடுத்துட்டு வந்துக்கிறேன்.
நல்லா இருக்குதா?
என்ன என்னடி என்ன என்ன நாயா ஐயா என்ன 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 கேட்டேன்?
நல்லா இருக்குதாடி நாயா? நல்லா இருக்குதாங்க? ஐயோ,
மாமா வராரு பாரு.
ஏய் வாங்க பின்னாடி பாரு.
ஒரு பெண்களுக்கு என்ன இருக்கணும்?
ஏய்
ஏய் அச்சம் ஞான மனம் பைபிள் பண்ணுவாங்க. உனக்கு என்ன ஆகுது? என்ன ஆகுது உனக்கு? என்ன ஆகுது? என்ன ஆகுது?
ஐயோ, நாங்க என்ன இருக்குது?
என்ன ஆகுது? என்ன ஆகுது?
அச்சோ மடோ நானும் பைப்போ பப்பு சட்டை விஸ்வாச வார்த்தை
உன் ஏ வந்தாவோ ஏன் போதுங்க?
தேவ
பொண்ணு தான் தேதான் ஸ்ரீதேவி ஸ்ரீதேவி. அடி பாவி. என்ன
இளவரசி அம்மா வந்துட்டாங்களா?
வந்திருக்கிறாங்க.
ஆசிக்கிற ஆசிக்கிற வருகிற கேள்வியா இருக்கிறான்.
ஐயோ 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 அடி பாவி மாறு விட்டு போகுது. நான் தான் போகணும். யாரு கூட வராது. நீ முன்னாலே என்ன வேற எப்படி?
உலகார பாவி, நான் அப்படியா வர முடியும்? எல்லாம் விட்டு கடைசிட்டு வரீங்க.
ஏய்
என் வீட்டுக்காருக்கு பால் கொடுத்துட்டு வரேன்.
ஐயோ ஐயோ
மரியாதை கெட்டுடும் உனக்கு.
போனா என்ன வயசாகுது?
ஆம்பளை
இல்ல பாருங்க கூப்பிடுறா.
அடிக்காத.
பாரு ஒரு பக்கம் பாரு
ஏய் அத மொக்கையில சூடாடி மொக்கையில.
பாரு ஒரு பக்கம் போமா பால.
ஏய் அத மொக்கையில சொல்லிட்டு போறேன்.
அவன் குடுக்கலன்னா நாயா புடுங்குறான்.
உனக்கு மேல அவன் பலப்பட்டியா இருப்பான்.
புடி புடிக்கதான் இந்த லட்சத்துல இருக்குது.
இதுவே பெஸ்ட்.
தப்பா நினைக்காதே.
வேற என்ன?
என் வீட்டுக்காருக்கு உடம்பு நல்லா இல்லை.
ஐயோ என்ன சொல்ற?
அவருக்கு உஷ்ணம்.
உஷ்டா.
ஆமாங்க, அவருக்கு சூத்து மேல பொங்குது.
தூத்து மேல
சூத்து மேல பொங்குது.
தூத்து மேல போகுது.
அடி
அடியா
ஏய் ஏய்
சூத்து மேல பொங்குது. என் வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லை.
என்ன சொல்லு?
என் வீட்டுக்கார தூக்கி அடுப்பு மேல உட்கார வச்சு
உக்கார வச்சுட்டு
உக்கார வச்சு.
அவருக்கு பாலை ஊத்தி குடி மிளகாத்தூள் வாயில கொட்டி,
ஏய் ஏய் ஆமாண்டி.
வாயில
மிளகாத்தூளை கொட்டி
டேய்
காப்பி தூளுன்ற பாரு.
ஏதோ ஒரு பீத்தூளை கொட்டி அடுப்புல ஒரு கட்டியை சொறி வச்சு வந்துக்கிறேன்.
ஏய்
சோறு விட்டு
ஏய்
இந்நேரம் பால் கொச்சிக்கணும் இருக்கும்.
ஐயோ ஆண்டவா கோவிந்தா
என் வீட்டுக்காரர் வாய் ஈச்சிக்கணும் இருக்கும்.
ஏய் அடிப்பாவி.
நாராயணா ஐயோ ஐயோ தானா தானா
ஐயோ
இவ ஐதா தண்ணி
தானா
ஏண்டி
பாவாடியா உருடி.
உனக்கு பால் வருதா? கட்டியால அடிச்சு முட்டை கிளம்பு வாப்ப போட்ட கம்முன்னு உக்காருங்க.
ஏண்டி தானா?
அதெல்லாம் சேர்த்து விட்டுருப்பா நீ பாவி, சேர்த்து
வீட்டுக்கார செத்து இருப்பாரு.
ஏண்டி நீ பொட்டு வைக்க முடியாது.
விட்டுருப்பா. நீ போட்டு வைக்க மாட்டேன். பூவு ஒண்ணுமே கிடையாது.
நம்ம
பொட்டு வைக்க கூடாது, பூ வைக்க கூடாது, கால்ல மெட்டி போடக்கூடாது,
எல்லாமே
பூய் சொல்லக்கூடாதா? நான் ஏன் பூய் சொல்ல போறேன்?
பொட்டு வைக்க கூடாது, பூ வைக்க கூடாது.
அப்படின்னா என் வீட்டுக்காரன் ஐயோ
சேர்த்து விட்டா. ஐயோ ஐயோ பாவி, ஐயோ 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 போச்சு
எப்படியா எப்படி அவரா? ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ
பின்னால்
ஐயோ
ஐயோ.
இரு காலை விரிக்காத.
ஐயோ
ஓய் அம்மா,
என் வீட்டுக்கார செத்துட்டான்.
அழாதடியா. அழாத அழாத.
பாவி என்ன
ஐயோ ஐயோ ஓய் அம்மா, என் சாமி செத்துட்டு இருப்பானா?
செத்துட்டாரியா.
பாவி என்ன
கடவுளே, பஸ்ல சீட் இருந்தா கூட உட்கார மாட்டானம்மா.
பாருங்க,
அவன் நின்னுக்கிறதானம்மா வருவான்.
யாரோ காவடி பண்ண போறாங்க. அம்மா காலை கொஞ்சம் மூடம்மா. காலை மூட சொல்றாங்கம்மா.
என்ன என்ன வாயிங்க?
போங்க போங்க.
ஓய் அம்மா,
ஐயோ அடி பாவி, உன் வாழ்க்கை இப்படி ஆகும் நினைச்சு கூட பாக்கலையே.
நான் செஞ்சு மலை மேல
ஐயோ
என் குஞ்ச அறக்கடா.
அடி பாவி, பாவி நிலைமையே.
ஐயோ
எவ்வளோ எல்லாம் சிரிச்சு உக்காந்துக்கிறாங்க. என்ன என்ன மம்தி புடி மாதிரி இருக்குது.
ஐய் சலங்க நீ சலங்க கால்ல.
ஓய் அம்மா, ஓய்யா,
ஐயோ அடி பாவி, ஐயோ ஓ
நான் நேற்று கூட குஞ்சு அடிச்சு குழம்பு வச்சிருந்தேன்.
ஏய் என்ன குஞ்சு
என்ன பாவி, என்ன குஞ்சு, என்ன கோயம்பு?
கோழி குஞ்சுமா, அது சூத்த கலப்பிடிச்சோ கலப்பிடிச்சோ.
அச்சுக்காதடியா.
அழிவாதிரியா?
என் வீட்டுக்காரன், என் சாமி,
உங்க வீட்டுக்காரு
ஐயோ ஐயோ
என் ராஜா, என் சீமா
சீமா
ஐயோ செத்து
செத்தா புட்டுருப்பான்.
ஆடி பாவி,
போட்டாரு.
கூட சாப்பிட்டோம்.
ஏய்
பாவி பிகாடி மோ பஜார் வித்து காட்டின
கம்மனே
ஏய்
முண்டை.
ஏய் வாய்
இறந்து போடு.
ஐயோ
அவ கஷ்டம் நம்ம எப்படி சொல்லட்டும்? உன் கஷ்டம் என்ன?
சொல்லுடி, உன் நிலைமை எப்படி ஆயிடுச்சு பாருடி.
கணவனே கண் கண்ட தெய்வம்னா அது அந்த காலம்,
அந்த காலம்
இன்னைக்கு
இது கம்ப்யூட்டர் காலம்.
நாங்களும் எப்படி வாயிரோம்
இப்ப கண்டவனே கண் கண்ட தெய்வம் இந்த காலம்.
பாவி.
ஒரே ஒரு வத்தி விஷயம் தான்.
இது கவர்மெண்ட்ல வேற சட்டம் போட்டுக்கிறாங்க.
பாதி எடுக்குதுக்கான படம் அங்கதான் எடுக்குது படமே.
பையாண்டிய நான் ஆம்பளடா தப்ப
அடி
பையன் எதை பார்த்துட்டு ஆடி கிடக்குறாரு?
ஒண்ணுமே தெரியலடி பாவி.
என்னதான் உள்ள வைக்காதீங்க வைக்காதீங்க.
ஐயோ அடி பாவி, நான் என்ன வச்சேன் அடி பாவி.
ஏம்மா ஐயோ
ஐயோ
என்னடியா?
ஏன் அடிக்க இந்த குடிகார பையனை கட்டிக்கிட்டு நான் என்ன சுகத்தை கண்டேன்?
கட்டிக்கினு என்ன காணல, நல்லா தாங்கிற வெள்ளிக்காய் நட்டான்.
எம்மா
வெள்ளிக்காய்
எம்மா,
என்னடி
நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணோம்.
லவ் பண்ண
லவ் பண்ணி காதல் கல்யாணம் நல்லா இருக்குமே.
லவ் பண்ணும் நல்லா இருந்தது.
என்னத்துக்கு
ஒரு மாசம் வச்சு நல்லா கும்பிடணும்.
எங்க ஏரிக்காரிலே மருவுலியா
டேய், குடும்பம் பண்ணா சொல்லு.
எம்மா, பெத்தெடுத்த ஆத்தா அப்பனை மறந்து, கூட பிறந்த அண்ணன் தம்பிய மறந்து, அந்த குடிகார பையனை கட்டிக்கிறேன்.
என்ன மறந்து மறந்து கட்டிக்கின்னு.
நான் என்ன இன்னும் சுகத்தை கண்டேன்?
ஐயோ ஐயோ பாவி, கர்ப்ப பையனா திருப்பி திருப்பி போட்டு வந்தியா? எப்படி இருக்குதா?
கர்ப்ப பையன் எங்கேயா தொங்குது.
எங்க கொலையிலே குத்திக்கிறடி பாவி.
நான் என்ன சுகத்தை கண்டேன்?
என்ன காணலே
என்னாச்சு?
வந்து நல்லா 2 மாசம் வச்சு கும்பிடணும், குடும்பம் பண்ணான்.
குமார்னா பண்ணா என்ன
டேய், என் ஆத்தா வீட்டுல இருக்க சொல்ல நான் எவ்வளோ நகை போட்டிருந்தேன்.
போட்டிருந்தியே?
என்ன லவ் பண்ணி ஏத்துக்கணும் வந்தியாடா? மொன மூக்குல கூட மூக்குத்தி இல்லையாடா பாடிய.
ஏய், வீட்டுக்காரர் பாரு கேப்பாரா?
இப்படி கேட்ட ஏன் வச்சு போட மாட்டேன் உன்னை.
அப்ப தாண்டி அவன் ஈன்னு கொள்ள காட்டுவான்.
சரி அப்படிலாம் சொல்லாதே.
எம்மா மூக்குத்தி வாங்கி கொடுன்னு கேட்டேன். எம்மா யாராண்டா?
வீட்டுக்காரனாண்டே வாங்கி கொடுத்தானா?
என் வீட்டுக்காரனாண்ட. ஐயோ, போயிட்டு வேண்டிய வரைக்கும் 3 மணி வரைக்கும் வாங்கி தரேன் வாங்கி தரேன் வாங்கி தரேன்.
வாங்கி கொடுத்தானா இல்லையா? இப்ப
போயிட்டு வேண்டியதம்மா துண்டை உடறி தோலை மேல போட்டுக்கின்னு கிளம்பிட்டான்.
போட்டுக்கினு எங்க வாங்கின்னு வரோம்?
மூக்குத்தி வாங்கியாரோ. மணி 12 மணி ஆச்சு.
ஆச்சி
நான் மூக்க வரைக்கும் திட்ட கைவிட்டு
கைவிட்டு
நான் வாசி கட்டு மேலேயே உக்காந்துக்கிறேன். இவன் மூக்கு வச்சு எடுத்த அந்த மாட்டு வாங்கி மூக்குல
வாங்கி தரா இல்லையா?
என்ன
12 மணி ஆன உடனே கடை தந்துட்டு இருக்கிறாங்க. எப்படியாப்ப எங்க போய் கொடுத்தானு நாலு கால பாசல்ல வரான்.
ஐயோ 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 ஐயோ.
அம்மா எம்மா நீட்டா வாசிப்படியாட வந்தான்.
வந்து வந்து
இவன் வரத்தை பார்த்துட்டு தெம்பா உக்காந்துக்கிறேன்.
மூக்குல வச்சிருவானே, மூக்குத்தி எதுன்னு வந்து குத்திருவானே அப்படின்னு
அம்மா இவனுக்கு மூக்கு இருந்தா தானே மூக்குத்தி கேப்பானு.
சொல்லிட்டு
அவன் குடி வரல, என் மூக்க புடிச்சு கடிச்சிட்டான்.
ஐயோ அடி பாவி, உன்னை ஐயோ ஐயாங்க புலப்பாது யாரு புலம்பி புலம்பி ஐயரே
ஏம்மா என் மூக்க புடிச்சு கடிச்சிட்டான்.
கட்டிட்டோம்.
கம்பல் பாடு கம்பல் குடுற வாங்கி போடுறான்.
ஏன்டி கேட்டு என்னது
ஆட்டுல கம்பல் ஜுமிக்கி
ஏய், மாட்டுல கம்பளி
ஜிமிக்கி?
யார மாட்டலையா?
அது மாட்டுல சொல்றது.
ஜுமிக்கி கம்பல் வந்து புட்டு போட்டு பாரு, காதை புடிச்சு கடிச்சிட்டான்.
ஜிமிக்கி கம்பல் இப்ப ஜவ்வு இசுற சொல்லு.
கொலுசு வாங்கி போடுறான்னு கேட்டான்.
என்ன பெரிய காலு
ஐயோ காலு ரெண்டு கட்டை வரல கடிச்சு போட்டான்.
ஐயோ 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 ஐயோ.
மொட்டை மொட்டையா ஆயிட்டு
வலையில வாங்கி போடுறான்னு கேட்டேன்.
ஆ.
அந்த பாவி தப்ப கையை பிடிச்சி கடிச்சிட்டான்.
நரம்பு கூட காணுமே, உள் நரம்போட அறுத்துருக்குறான்.
நல்ல வேலை பாடி சேர்த்து தங்க.
என்னடி சொல்றா?
ஏன்டியா?
முந்தா நேத்து என்ன பண்ண, ஒரே பாவாடைய கட்டி கிடக்குறேன்னாடா, மாத்தி கட்டிக்க ஒரு பாவாடை வாங்கி போடுறான்னு கேட்டம்மா.
என்ன பண்ண? ஆ? கேட்டு.
வீட்டுக்காரன்.
நல்ல வேலை செத்துட்டாங்க.
ஏன் என்ன
ஐயோ மூக்குத்தி கேட்டதுக்கு என் மூக்க புடிச்சு கடிச்சான்.
சொல்லு. கச்சான்.
கம்பளு கேட்டதுக்கு என் காதை புடிச்சு கடிச்சான்.
காதை பிடிச்சு கச்சான்.
கொலுசு கேட்டதுக்கு என் காலை புடிச்சு கடிச்சான்.
கச்சான்.
வளையல கேட்டதுக்கு என் கைய புடிச்சு கடிச்சான்.
கைய பிடிச்சு கஷ்டம்.
நான் பாவாடை கேட்டேனே, அவன் உயிரா இருந்திருந்தான் அவன் எத்த புடிச்சு கடிச்சிருப்பான்.
கேட்டிய. இருந்திருந்தா அடி பாவி, இதெல்லாம் கேட்கலாமா? நான் நீதிய தர்மமான்னு கேட்கறேன்.
ஏம்மா இந்த குடிகார பையனை கட்டத்துக்கு முன்னாடி
ஆ,
அப்படியா?
என் அழக பார்த்து என்னை யாரு யாருக்கு தெரியுமா பொண்ணுங்க?
அழக பார்த்து நீ யார் யாருக்கு கேட்டாங்க?
ஓ அம்மா,
ஐயோ ஒடியாங்க.
சாதிகளா
என்னடி ஆயிரா என்ன?
என்னை கேட்டாங்கோ கேட்டாங்கோ, என்னை கேட்டவங்கெல்லாம் கூட்டாங்க.
தகுர்த தத்தின தாம் தத்தின தா தைதோம் தைதா தாதா தருகிற தைதோம் தருகிறதா.
ஓ என் சாதிகளா,
ஐயோ
என் சகில,
கேட்டாங்க கேட்டாங்க கேட்டவங்க எல்லாம் போயிட்டாங்க. தான் தைதோம் தைதா.
ஓ அம்மா,
ஐயோ,
என்னை யாருக்கு கேட்டாங்க?
யாருக்கு?
நான் எளிமையான
ஏனம்மா
என் சகில,
ஐயோ,
நான் எளிமையான பொண்ணுன்னு
அதுல சேனல் காலேஜ் நீ ஏன் பொண்ணுன்னு சொல்லிட்டு
பொண்ணுங்க.
என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
நான் பண்ணுவேன்.
ஏழ்மையான பொண்ணு என்ன
எளிமையான
ஆடியா?
என்னம்மா, நான் எளிமையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
என்ன நீ ஏழ்மையான பொண்ணுன்னு சொல்லிட்டு நல்லா இருக்குது நியாயம்.
என் அழக பார்த்து அவரு மெரினா பீச்சிலே மலாந்துக்கிறாரு.
அழக பார்த்து
ஐயோ,
அவரை வாரி அடிச்சிட்டு அது மட்டுமா?
வாரி அடிச்சிச்சு. வேற?
நான் ராசியான
நான் ராசியான தமுத தத்தின தாம் தத்தின தாம் தைரோம் ஆடுவது பாடுவதோ ஞான தங்கமே, ஆசைக்கல்ல காசு கடி ஞான தங்கமே.
ஆடுவதோ பாடுவதோ
ஆசைக்கல்ல காசு கடி ஞான தங்கமே.
நான் ராசியான பொண்ணு.
பொண்ணுன்னு.
ஏம்மா என்ன ராஜீவ் காந்திக்கு கேட்டாங்க. நான் ராசியான பொண்ணுன்னு என்ன ராஜீவ் காந்தி கேட்டாங்க.
பொண்ணுன்னு. யாரான கேட்டாங்களா இல்லையா?
என் அழக பார்த்து ஸ்ரீபெரும்புத்தூர்ல அவரை பாம்பு போட்டு குளுக்கோஸ் பண்ணிட்டாங்க.
அழக பார்த்து ஸ்ரீபெரும்புத்தூர்ல
ஏய், க்ளோஸ்.
கொலாஸ் உங்க அம்மால கொலாஸ்.
ஏய்
ஏய்,
காலி தூக்குற காலியா?
அது மட்டுமா கேட்டாங்க?
வேறெங்க?
ஐயோ,
ஏய் சொல்லுடி.
ஏய்
அம்மா
என்ன?
சொல்லு.
நல்ல குணமுள்ள பொண்ணு.
நான் குணமுள்ள பொண்ணுன்னு
என் தோழியா என் தனியா. நான் நல்ல குணமுள்ள பொண்ணுன்னு
பொண்ணுன்னு.
நல்ல குணமுள்ள பொண்ணுன்னு சொல்லிட்டு
இந்த குன்றத்தூர் நத்தத்துல கேட்டாங்க.
நத்தமா?
குணமுள்ள பொண்ணுன்னு இந்த குன்ற
நான் குணமுள்ள பொண்ணுன்னு இந்த குன்றத்தூர்ல கேட்டாங்க நத்தத்துல.
ஆடி போச்சா? ஏய் யாரியா?
ஏய், யாருக்கு யாருக்கு கேட்டாங்க நத்தத்துல?
என்னடி?
சூப்பரா மாட்டாரு.
ஐயோ என்ன முன்னுல வம்படுது.
வெளியே காண்டி பாவி.
ஏய்,
அம்மா நான் குணமுள்ள பொண்ணுன்னு இந்த குன்றத்தூர் நத்தத்துல
நீ குணமல சொல்லுன்னு சொல்லிட்டு
யாருக்கு?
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 எங்க ராஜு மாமாக்கு தான் கேட்டாங்க.
ராஜ் மாமாவுக்கா?
ஏண்டியா அவர் எங்க இருக்கிறாரு?
பையனா நான் உனக்கு சித்திரா?
ஏய், அவர் எங்க இருக்கிறாரே தெரியல.
அம்மாவை கிளம்பி வீட்டுக்கு போக சொல்லு, நான் சித்தி வந்து சோறாக்குறேன்.
ஏய், எங்க இருக்கிறாரு?
வாய் அது மாதிரி காட்டாதே, காட்டு.
எங்க இருக்கிறாரு கேட்டேன்.
என் அழகை பார்த்துட்டு
அழக பார்த்துட்டு
பார்த்துட்டு
நீ என்ன கண்ட நீ கேட்கவே வேண்டாம்.
ஏன் ஏய், இதான் இது.
என்ன இது? என்ன இது?
ஆ?
அம்மா பத்தியா எவ்வளவு அழகா இருக்கிற.
ஐயோ, இன்னைக்கெல்லாம் பாத்துக்கு நின்னு
டேய் டேய், என்ன இன்னைக்கு நான் பார்க்கலாம்.
போயிட்டு போனா.
பரவாயில்ல ஏய், இது என்ன இது ஆடா?
உக்காந்து நீ பொண்ண.
இது என்ன ஆடை?
ஆ,
இது பேர் தான் பாலு வாடை.
பாவாடை பாவாடை.
பாலு வாடை மூணு சாப்பிட்ட
ஏய்
பாலு வாடை.
பாபாட்டி
ஏண்டி, அது பெயர் என்னது தெரியுமா?
என்ன தாய்?
அது பெயர் தான் பாவாடை.
நீ அக்கா வந்திருக்காடா, நம்மள டப்பாங்க டப்பான்
ஏய், இது எங்க கிடைக்கும்?
எங்கேயும் கிடைக்காது.
ஆ,
மாவு அரைக்க மாவு மில்லுக்கு போய்க்கிறீங்களா?
நேத்து போய் வந்துட்டோம்.
மாவு மிஷின் முன்னாடி ஒரு பாவாடை கட்டி வச்சிருப்பாங்க பாரு.
ஆ,
அந்த பாவாடை எடுத்து கட்டியாச்சு இப்படி குழுக்குனா மாவு போட்டு.
ஏய், எங்களுக்கு எல்லாம் பின்னாடி தான் பிடிக்கும்.
ஐயோ பின்னாடி குளுக்காத, மிளகா தூள் பொத்து கொத்து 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 கொத்து.
ஆ, ஏண்டி ஒய்யாரா, நம்மளா போவோமே.
சோப்பு தோப்புக்கு சத்த பேராயம் அழகான மலர்.
எதுக்கு? தொடப்ப காட்ட முடியும்.
போல மாட்டியா?
இவளுக்கு நாளைக்கு மாப்பிள்ளை பார்க்க வராங்க.
ஆ
ஆமா.
வர்றாங்க. நல்ல மாப்பிள்ளையா? நல்லா இருக்கிற.
மச்சான் தான் வருவான்.
ஐயோ, அடிப்பா கேஸ் நீட்டாங்க.
மணிப்பாஸ் வாய், ஆஞ்சநேயர் வாய்.
ஐயோ,
ஏய், உண்மையே தாண்டி தெரியாதா?
அவளுக்கு இப்போ மாப்பிள்ளை பார்க்க வராங்க.
அப்படியா?
எல்லாருக்கும் திருமணம் ஆகுது,
ஆ,
திருமணம் ஆகுது.
ஆனா உனக்கு மட்டும் திருமணம் ஆகவே ஆகாது, ஆகாது.
ஏண்டி அப்படி சொல்றீங்க?
டேய்,
உன் அண்ணன் யாரு?
யாரு?
கொலை செய்யறான், போலீஸ் வச்சுக்கிறான், போன் நம்பர் வாங்குறான்,
ஐயோ, திருட திருட திருட.
ஆமா,
பின்னாடி கூடுறான், கொள்ளை அடிக்கிறான்,
என் பக்கத்துல உட்காந்துக்கிறேன் வேலை.
நம்பர் வாங்குறான். உன்னை யார கல்யாணம் பண்ணுவாங்க? செத்து போடு.
டேய், கொலைகார தங்கச்சி, திருட தங்கச்சி யாரும் கட்டிக்க மாட்டாங்க.
ஏ போலாம் மாட்டியா? சந்தோஷமா ஆடி படிட்டு என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, நான் சொல்வதோ உன்னிடம் வார்த்தை இல்லை. என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, நான் சொல்வதோ உன்னிடம் வார்த்தை இல்லை. நான் இருப்பேன், உன்னாகி நான் வாழ்ந்திருப்பேன், என்னோடு நீயாக உன்னோடு நானாக. ஓ.